அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஸோ எல்லா வீச்சு வலையிலையும் நம்ம வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான் கொடுப்போம். யார் எந்த கிளைண்ட்டு கொடுத்தாலும் எந்த கஸ்டமர் கொடுத்தாலும் அவருக்கு நம்ம ஒரே ஒரு 60 செகண்டில் ஒரு வீடியோ கொடுப்போம். ஆனால் இந்த வீடியோ மட்டும் ஒரு 5லேருந்து 6 நிமிடங்கள் இந்த வலைக்கு பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம யோகாவுக்கு தான் அதிக நேரம் பேசுவோம். ஆனால் வீச்சு வலைக்கு வந்துட்டு ஷார்ட் வீடியோ மட்டும்தான் நம்ம போடுவோம். ஸோ ஏதாவது அதில் சந்தேகங்கள் இருந்தால் நம்ம அதை நிவர்த்தி பண்ணுவோம். ப்ளஸ் வேலைப்பாடில் கொஞ்சம் வேலையாக இருக்கும்பொழுது நம்ம பண்ண முடியாது, அதிகமாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இந்த வலையை பற்றி நான் ஏன் பேசணும் அப்படின்னா, எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி ஆகும்பொழுது நமக்கு சில விஷயங்கள் வந்து நடக்காது. அதே மாதிரி தான் இந்த வருடம், அதாவது 2023 தீபாவளி அன்னைக்கு இந்த வலை வந்து ஒரு நண்பருக்கு போக வேண்டியது, தேனி டிஸ்ட்ரிக்ட் போக வேண்டியது. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் என்னிடம் வந்து 2 வலைகள் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாப்புல, எனக்கு செய்து தர சொல்லி கொடுத்துருந்தாப்புல. ஒன்று வந்து வீச்சு வலை, இன்னொன்று வந்து உடுவலை. உடுவலை அப்படின்னா சில நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணி நான் எனக்கு வலை வேணும் சார் உடுவலைன்னு கேட்டுருவாங்க. நம்ம வாங்கி அனுப்புகிற நேரத்துக்கு அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நடக்கும் பொழுது தான் இந்த வலை வந்துட்டு அந்த மாதிரி நடந்தது. பட் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ஃபோன் எடுக்காதனால இந்த வலையை நம்மளே வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய வீட்டிலே இதை மேக் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணேன் அந்த வலைக்கு. கீழே ஈயெல்லாம் போட்டு உடு வலை மேக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வலை. திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்து, ஐயா எனக்கு வீச்சு வலையும் வேணும், எனக்கு உடு வலையும் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டுத்துக்கும் மதிப்பு வந்து ஒரு வலைக்கு சேர்த்து அதிகமான ஒரு மதிப்பு கூடல், உதாரணத்துக்கு ஒரு 10,000க்குள்ளே வச்சுக்கிங்களேன், அந்த மதிப்பு கூடல் கொடுக்குறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, பணம் வந்துட்டு தீபாவளிக்கு எனக்கு வந்ததுன்னா எனக்கு ஒரு செலவு அடிச்சுட்டு போகும், எனக்குமே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும், நம்மளுடைய குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கனவோடு இருக்கேன். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவரால் வந்துட்டு ஃபோன் சூழலாக, அவரோட குடும்ப சூழலாக என்ன ஏதுன்னு தெரியல, அவருக்கு வந்து ஃபோன் எடுக்க முடியல, எடுத்தும் அவரால் கனெக்ட் பண்ண முடியல. ஸோ அப்படின்னும் பொழுது எனக்கு நான் எதிர்பார்த்தது அனைத்துமே என்ன ஆயிடுச்சுன்னா நிர்கூலமாக்கப்பட்டது அந்த நேரத்தில். ஸோ இந்த வலை வந்துட்டு நமக்கு போகலை. இந்த வலைக்கு வரக்கூடிய ஒரு பணம், அதாவது 5 கிலோ அப்படின்னும் போது நம்ம ஒரு 5500 5000 அப்படி வச்சுங்க, 5.25 கிலோ இந்த வலை. ஸோ வலை வந்துட்டு போக முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. சூழல் ஏற்படும் பொழுது பணம் வந்துட்டு நமக்கு வரல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்தது நம்ம அந்த பணத்திற்கான ஒரு செலவுக்கான ஒரு தேடல் வச்சுருப்போம். எப்பயுமே ஒரு குடும்ப சூழலில் இருக்கும்பொழுது பணம் வருது அப்படின்னா அந்த பணத்துக்கான ஒரு பிளான் ஒன்று இருக்கும். ஸோ எனக்கு ஒரு 20,000 வருது அப்படின்னா நாம் இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு செல்ஃபோன் வாங்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இல்லை வீட்டுக்கு இந்த மாதத்துக்கான குடும்ப செலவுகள் நமக்கு இருக்கும் அப்படிலாம் நம்ம ஏதோ பிளான் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா யாருக்காவது உடம்பு சரியில்லை, இல்லை ஸ்கூலில் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டலை, அப்படிலாம் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும் எல்லாருக்குமே.
ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு, நடுத்தரவாதிகளுக்கு, பணக்காரர்களுக்குமே எல்லா கணக்குமே இருக்கும். ஸோ ஏன்னா அவங்களுமே அதை கடந்து தானே வராங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நானுமே அந்த ஒரு கோட்பாட்டில் தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அரசாங்கத்துலேருந்து வரக்கூடிய வருமானம் மாத கடைசியில் வரும், இல்லை அடுத்த மாதம் கூட வரும். ஸோ அப்படின்னும் பொழுது நம்ம அதை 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 காத்திருக்க முடியாது. அப்போ இதை நம்ம வச்சுட்டு நம்ம தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பணம் வரல, இந்த பொருள் வந்துட்டு ஹோல்ட் ஆகி அப்படியே நம்மக்கிட்ட வீட்டில் நிற்கிற ஒரு சூழல் வந்தது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நம்ம ஒரு கற்பனையில் இருப்போம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கும் பொழுது நமக்கு அது கிடைக்காத சமயத்தில் மனம் வந்து கொஞ்சம் சஞ்சோதலப்படும், ப்ளஸ் கஷ்டப்படும் மனம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாரும் இருக்காதீங்க. அது மாதிரி வந்து எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க. என்றைக்கு உங்கள் கைக்கு வருதோ அதுதான் மகிழ்ச்சி. அப்போ தான் நீங்கள் வாங்கிட்டீங்க, உணர்ந்துட்டீங்க அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து அதெல்லாம் பெருசாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு இது இல்லைன்னா நம்ம அடுத்தது அதுக்கேற்ற போல் வாழணும் அப்படின்ற கோட்பாட்டில் நான் இருக்கேன். ஏன்னா பணம் இல்லைனாலும் எப்படி சர்வே பண்ணணும் அப்படின்ற மனப்பக்குவத்தில் நான் பழகிட்டதுனால எனக்கு அதை பற்றியான ஒரு ரொம்ப வருத்தப்படலை. பட் இருந்தாலும் நம்ம நினைக்கிறது உடனே நடந்துடும் அப்படின்றத யாரும் மனசில் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக உடனே நடக்காது. நினச்சிக்கிட்டே இருங்க, அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஸோ அந்த வலையை வந்துட்டு பாண்டிச்சேரியிலே ஒரு நண்பர் வந்து வாங்கிட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் அவர் யதார்த்தமாக எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இது மாதிரி சூழல் ஆகிடுச்சு, எனக்கு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் எனக்கு ஒன்று மேக் பண்ணி வச்சுருங்க, இந்த வலை கூட அனுப்புங்கன்னாப்புல. ஸோ ஒரு வலை வந்துட்டு குறைஞ்சது ஒரு 2800லேருந்து நம்ம ரா மெட்டீரியல் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ப்ளஸ் நம்மளுடைய உழைப்புகளுமே அதில் இருக்கும். அப்போ இந்த வலைக்கு ஒரு உழைப்புமே அப்படியே நின்று போச்சு ஒரு 1.5 மாதமாக. ஸோ இதுவுமே நின்று போச்சு. அப்போ நின்று போகும்போது நமக்கு வந்துட்டு அந்த பணத்தோடைய உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு பொருள் போகலை அப்படின்னா அது வீணாகிடுச்சுன்னா, இல்லை வீணாகாமல் அது ஸ்ட்ராங்கபுளாக நின்றுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு லாஸ் வரும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பிஸ்னஸில் ஒரு லாஸ் வருதுன்னு அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு தொழில் முனையும் பொழுது ஸோ இது அனைத்தையுமே சகித்து கொள்வதற்கு உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்போக்குள்ளே வைக்கணும். ஸோ அது எப்படி சார் வைக்கணும் அப்படின்னா, பிஸ்னஸை வந்து அதிகப்படியான லாபத்திற்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சில இடையூறுகளும் தாங்கிறதுக்கு நீங்கள் சக்தி படைத்தவங்களாக இருக்கணும். ஸோ நான் வந்து அதிகப்படியான லாபத்துக்கான நோக்கம் இல்லை, பட் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கான நோக்கம் பொழுது நான் அதை கடந்து செல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் இதையே வந்து நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மாதிரி ஒரு 10 லட்சம் 5 லட்சத்தை முதலீடு போட்டு நான் செய்தேன் அப்படின்னா, இதில் இன்கேஸ் யாருமே மழை வரல, வறண்டு போயிடுச்சு பூமி, அப்போ வலை தேவைப்படல அப்படின்போது நான் வந்துட்டு நஷ்டத்துக்குள்ளாவேன். அப்போ எனக்கு ரொம்ப பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பெருசாக பண்ணுங்க அப்படின்ட்டு. இல்லை, இருப்பதை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சியை நமக்கு போதுமானது. அதை கொடுத்தாலுமே நமக்கு மகிழ்ச்சி பெறும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அப்போ நீங்கள் ஆசையை அதிகமாக வைத்துட்டீங்க, பணம் வருது, நம்ம நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய வலை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் கேப்பபிலிட்டி இருந்தால் மட்டுமே நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு அதிக ஆசையினால் பணத்தை விரயம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்காதீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு படிநிலைகள்னு சொல்லுவாங்க. அந்த படிநிலையை ஒவ்வொரு லேடரையும் கடந்து போகிறதுப்பாங்க. ஒரே ஜம்ப்பாக நீங்கள் உயரமான லேடரில் எகிரி உட்காந்துடணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாகும், நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஸோ இந்த வலை வந்து அவருக்கு தீபாவளி அப்போ கொடுக்க வேண்டிய வலை. பட் என்ன ஒன்று, 2024 பொங்கலுக்கு போகுதுன்னும் பொழுது எனக்கும் ஒரு விதத்தில் மகிழ்ச்சி தான். பட் அவருக்கு அந்த சூழலில் அதுக்கு தேவைப்படாமல் இருந்து இப்போ அவருக்கு நான் கொடுக்கறத நினச்சி ரொம்ப மகிழ்ச்சி படுறேன். ஸோ நீங்களும் வந்து ரொம்ப பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ரொம்ப செலவு பண்ணியோ, யாராவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியோ ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டை விட்டு உங்களுடைய மனதை டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு பிஸ்னஸாக உங்களால் முடியும் அப்படின்னும் பொழுது அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்கள். ஸோ இது உங்களை சக்ஸஸ் பண்ணும். எடுத்த உடனே நீங்கள் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகல காலை வைக்காதீங்க ஆழ காலை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அகலமாக காலை வச்சு கால் வந்து டேமேஜ் ஆகாமல் கொஞ்சம் ஆழமாக நீங்கள் காலை வைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ நீங்களும் உங்கள் பிஸ்னஸை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது என்னுடைய அட்வைஸு. ஸோ நமக்கு யார் வேணாலும் எது சொன்னாலும் நம்ம மனம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு முயற்சி பண்ணுங்கள். ஸோ அதுதான் என்னை வழி நடத்துது. மனமே உங்களை மகிழ்ச்சியாக வைக்கும் என்று கூறி வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். பணத்தை விரும்புகிறதோட மனத்தை விரும்புங்க. மனம் நல்ல நல்ல மனம் உங்களை வந்து சாரும், உங்களை வந்து சேரும், உங்களை வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். ஸோ அதுவே போதும். பணத்தை நாடி போனீங்க அப்படின்னாக்கா பெரிய பெரிய இன்னல்களுக்கு உட்படுவீங்க என்று கூறி வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.